சிறப்பான இந்த இன்னிசை கச்சேரி சிறப்பிக்க இருப்பவர் நந்தகுமார் பிரசாந்தி அவர்கள், இசை கலைமானி நுண்கலை பீடம் அவர்களும் அவர்களோடு இணைந்து சிறப்பிக்கக்கூடிய முல்லை சகோதரிகள் போல இந்த மண்ணுக்கும் யாழ் மண்ணுக்கும் சிறப்பிக்கக்கூடிய வகையிலே இரண்டு பாடகிகள் இந்த மண்ணுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். திருமதி செந்தூரநாதன் கோமதி அவர்கள், முதுகலைமானி கிளி பழைமத்திய கல்லூரி சங்கீத பாட ஆசிரியர் அவர்களும் இணைந்து சிறப்பிக்கின்ற ஒரு பக்தி கானம் இடம்பெற இருக்கிறது. அதனோடு இணைந்து இந்த பக்கவாத்தியங்களாக வயலின் திரு கார்த்திகேசு குருவரன், முது தத்துவ மாணி விரிவுரையாளர் கோப்பாய் ஆசிரிய கலாசாலை, எனவே அவரும் இந்த மண்ணுக்கு பக்கவாத்திய கலைஞராக சிறப்பிக்க, மிருதங்கம் திரு தில்லைநாதன் அரண்ராஜ், தொழில்நுட்ப உத்தியோகத்தர் யாழ் பல்கலைக்கழகம் எனவும் அவரும் இந்த பக்கவாத்தியத்தினுடைய இசைக்கருவிகளோடு தோல் இசைக்கருவிகளோடு இந்த அரங்கிலே சிறப்பிக்க, தொடர்ந்தும் முகர்சிங் திரு நித்யானந்தன் மோகன தர்ஷன் அவர்கள், கலா வித்தகர் அவர்களும் இணைந்து சிறப்பிக்கின்ற பக்தி இசை சங்கமம் இடம்பெற இருக்கிறது. எனவே அருமையான ஒரு பொழுதில் செல்வ சன்னதியான் கலாமன்றத்தினுடைய சிறப்பான ஏற்பாட்டில் கலை பண்பாட்டு பேரவை இந்த நிகழ்வுகளை நாள்தோறும் இந்த திருவிழா காலங்களிலே சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. எனவே செல்வ சன்னதியான் ஆலயத்தோடு இணைந்து செல்வ சன்னதியான் கலாமன்றத்தினுடைய இந்த பணி செவ்வனவே ஒரு தெய்வீக இசையரங்கில் உங்கள் அத்தனை பேரையும் ஒரு மாலை பொழுதிலே, பொன்மாலை பொழுதில் எம்பெருமானுடைய மாலை திருவிழா இடம்பெற்றதன் பின்னர் இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல வளர்ந்து வருகின்ற இந்த பாடசாலை மாணவர்கள், அறநெறி பாடசாலை மாணவர்களுடைய இந்த ஆன்மீகமான ஒரு உந்துதலை அவர்களுக்கு கொடுக்கும் முகமாகவும் பல அறநெறி பாடசாலைகளையும் அழைத்து இந்த நிகழ்வுகளை சிறப்பித்த வண்ணம் இருக்கிறது. எனவே தெய்வீக பேருரையான அந்த இசை சங்கமம் இப்போது இடம்பெற இருக்கிறது. எங்கே உங்களுடைய கரகோஷங்கள் ஒருமுறை அந்த அருமையான அந்த பாடல்கள் இந்த அரங்கை நோக்கி வருகிற வேளை ஒரு கலைஞருக்கு கொடுப்பது வெகுமதி எதுவென்றால் அது கரகோஷம். எனவே உங்களுடைய கரகோஷங்கள் ஆங்காங்கு இருப்பவர்கள் அந்த கரகோஷங்களை கொடுக்கிற பொழுது ஒரு சுகாதார விழிப்புணர்வையும் எங்களுடைய கனகதுர்கா சொன்னது போல உங்கள் அருகிலே இருக்கிற அந்த ஐஸ்கிரீம் கப், கச்சான் போது, பிளாஸ்டிக் பொருட்கள் போன்றவற்றை தயவு செய்து குப்பை கூட அதற்கென ஒதுக்கப்பட்டு அருமையாக இந்த செல்வச்சந்நிதி ஆலயமும் மாநகர சபையும் எங்களுடைய கல்வெட்டி நகர சபையும் இணைந்து சிறப்பானதொரு சேவையை நல்கி இருக்கிறது. எனவே அதற்கு அதற்கென குப்பை தொட்டிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து ஆலய சூழலை நாங்கள் அசுத்தப்படுத்தக்கூடாது. எங்களுடைய நாங்கள் கச்சான் சாப்பிட்டால், ஐஸ்கிரீம் குடித்தால் அதை அந்த இடத்திலே கொண்டு போய் குப்பை தொட்டிக்குள் போட்டு உங்களை போன்றவர் தான் அதை அதிகாலையிலே அந்த குப்பைகளை அகற்றப் போகிறார். எனவே அவர் குப்பை அல்ல, நாங்கள் தான் குப்பைகளை போடுபவர்களாக இருக்கிறோம். எனவே அவர்கள் சுத்தமானவர்கள். எனவே நாங்கள் அந்த சுத்தமான பணிகளை செய்வதற்கு நாங்கள் ஒத்துழைக்க வேண்டும். எனவே நாங்கள் நீங்கள் அத்தனை பேரும் அந்த செவ்வனவே உங்கள் காதுகளில் இந்த விழிப்புணர்வை நாங்கள் ஊட்டுகிறோம். அதை செவிமடுத்து அங்கே இருக்கின்ற குப்பை தொட்டிகளில் உங்களுடைய அருகிலே இருக்கிற குப்பைகளை எல்லாம் நீங்கள் போட்டு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொண்டு தொடர்ந்து இந்த இசை கச்சேரி இப்போது ஆரம்பமாகிறது.
வாடியனும் போதிலே ஓடி வரும் காளியம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா, தில்லை காளி சந்நிதிக்கு வந்தோம் குறை தீரும் அம்மா. எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா? செல்வங்களும் நட்புகளும் வந்துவிடும் மனமதில் நிம்மதியும் தேவையல்லவா? செல்வங்களும் நட்புகளும் வந்துவிடும் மனமதில் நிம்மதியும் தேவையல்லவா? தாயே நிம்மதியும் தேவையல்லவா? நிம்மதியும் தேவையல்லவா? எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? ஆறுதல் யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. ஆறுதல் யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. சொந்த பந்தம் யாரும் இல்லை, சொல்லும் சனம் நல்லதில்லை. சொந்த பந்தம் யாரும் இல்லை, சொல்லும் சனம் நல்லதில்லை. உன்னை என்று இவ்வுலகில் நல்லதம்மா.
உலகில் நல்லதொரு தடுமாறி திருக்கோயில் வந்தேன் அம்மா. அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தன் குழந்தை யாதரி. அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தன் குழந்தை யாதரி. நீ வந்து தாயாக என்னை தாங்கணும், உன் மடி மீது தலை வைத்து நான் ஏங்கணும், உன் சலனங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும், உன் சலனங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும். எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? பாடி மங்கமாய் கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா? செல்வங்களும் நட்புகளும் வந்துவிடும் மனமதில் நிம்மதியும் தேவையல்லவா? செல்வங்களும் நட்புகளும் வந்துவிடும் மனமதில் நிம்மதியும் தேவையல்லவா? தாயே நிம்மதியும் தேவையல்லவா? நிம்மதியும் தேவையல்லவா? வெண்சங்கிநாதமலை மங்களமணியோசை வெள்ளியங்கிரி முழுது உன்னாட்சியே. வெண்சங்கிநாதமலை மங்களமணியோசை வெள்ளியங்கிரி முழுது முன்னாட்சியே. முத்துமணி பாதங்களில் கட்டிய சலங்கையோடு மொத்தமாக அழகை ஏதுமில்லை. நீ பாடும் நாளெல்லாம் திருநாளம்மா. இணையாளும் தில்லை காளி அம்மா திரிசூலியில் தாரணி. சிவனாடலி தோற்ற கதையும் பொய்யே, அவன் ஆட்டம் தனில் கொள்ளும் சக்தியும் நீயே. மனம் சங்கு ககழ்வாயே தில்லை காளியே, தில்லை காளியே, தில்லை காளியே.